தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள். ரணில் விக்ரமசிங்க. ஸ்ரீதரனுக்கு எதிராக சுமந்திரன் ரகசிய முடிவு. சிறைச்சாலைக்குள் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன். பிள்ளையான் குழுவினர் நால்வருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் தீர்ப்பு. விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்படவுள்ள மஹிந்த. பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் எனக்கு வேண்டாம், ஜனாதிபதி. யாழ் ஜனாதிபதி மாளிகையை வருமானம் ஈட்டும் வழியில் பயன்படுத்த வேண்டும், சத்தியலிங்கம். பட்ஜெட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தமைக்கான காரணத்தை தெரிவித்த காதர் மஸ்தான்.
தொடர்பான விரிவான செய்திகள். நான் இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதை எப்போதும் எதிர்த்து வந்துள்ளேன். எனினும் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்ளக பொறிமுறையின் கீழ் நீதியை நிலைநாட்டுங்கள். யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள். மாகாண சபைகளுக்கு அதிகாரங்களை வழங்குங்கள் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
இதேவேளை முன்னாள் ஐநா மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளையுடன் இணைந்து செயற்படுவது சுலபமானதாக காணப்பட்டது. அவர் அனைத்தையும் புரிந்து கொண்டார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றில் இதனை குறிப்பிட்ட அவர் மேலும், இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதை நான் எப்போதும் எதிர்த்து வந்துள்ளேன். நான் என்ன தெரிவித்து வருகின்றேன் என்றால் சொன்னதை செய்யுங்கள், ஐநாவுக்கு இலங்கை அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், உள்ளக பொறிமுறையின் கீழ் தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள். இதனை செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம் என நான் ஒருபோதும் தெரிவித்ததில்லை. இதன் காரணமாகவே நான் தேர்தல்களில் தோற்றேன். நான் விடுதலை புலிகளை ஆதரிப்பதாக குற்றம் சாட்டினார்கள். அது முடிவடைந்ததும் ராஜபக்சக்களுக்கு ஆதரவளித்ததாக குற்றம் சாட்டினார்கள். அதனை விடுவோம். ஆனால் நான் மேற்குலகில் சமீபத்தில் பார்த்தது என்னவென்றால் இரண்டு விதமான நிலைப்பாடுகள். உக்ரைன் தொடர்பில் இரட்டை நிலைப்பாடுகளை பின்பற்றுகின்றனர். ஆனால் உக்ரைனுக்கு வழங்குகின்ற சாதக தன்மையை மேற்குலகம் எங்களுக்கு வழங்காது. எனினும் உக்ரைன் ஜனாதிபதிக்கு அனைத்தையும் மாற்றுவதற்கான அனுமதியை அவர்கள் வழங்குகிறார்கள். இதன் காரணமாகவே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை பார்த்து நீங்கள் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படவில்லை என்றார். அவர்களால் ஜனாதிபதி ட்ரம்பின் மீது பாய முடியும் என்றால் எங்களின் நிலைமை என்ன? ஆகவே எங்களால் என்ன செய்ய முடியும் என்றால் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதே. அவர்களுடன் பேசுங்கள், மாகாண சபைகளுக்கு மேலதிக பொறுப்புகளை வழங்குங்கள், குற்றவாளிகள் யாரென்றாலும் தண்டியுங்கள். நான் பல நடவடிக்கைகளை ஆரம்பித்ததாக குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பருத்தித்துறை வீதியில் அம்பன் பகுதியில் சுமார் இருநூறு மீட்டர் வரை கொட்டப்பட்ட மணல் மண்ணினால் பயணிகள் விபத்துக்குள்ளாகும் ஆபத்தான நிலை காணப்படுகிறது.
குறித்த காபட் வீதியால் பயணம் செய்யும் வேளை குறித்த மணல் பகுதியை கடந்து செல்லும் போது இருசக்கர வாகனங்கள் சறுக்க நிலை ஏற்பட்டு விபத்து ஏற்படக்கூடிய மிகவும் ஆபத்தான நிலை காணப்படுகிறது. நேற்று தொடக்கம் குறித்த பகுதியில் வீதியில் மணல் கொட்டப்பட்டு பரப்பப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. இது எவ்வாறு எப்படி கொட்டப்பட்டது என்பது தொடர்பாக இதுவரை தகவல் வெளியாகவில்லை. சட்டவிரோதமாக மணல் கடத்தக்காரர்கள் மணல் மண்ணை ஏற்றிச் செல்லும் போது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தரப்புகளால் துரத்தி சென்ற வேளை வீதியில் கடத்தல்காரர்கள் மணலை கொட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது எவ்வாறு இருந்தாலும் குறித்த மணல் மண் வீதியில் கொட்டப்பட்டதை அடுத்து அதனை அகற்றுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையோ பருத்தித்துறை பிரதேச சபையோ அல்லது மருதங்கேணி போலீசாரோ இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் பகல் வேளைகளில் ஓரளவு வாகனங்களை செலுத்தக்கூடிய நிலை இருந்தாலும் இரவு நேரங்களில் இருசக்கர வாகனங்களில் பயணிப்பது மிக மிக ஆபத்தான பயணமாக இருக்கப் போகிறது. இதனால் சற்றேனும் கவனயீனமாக பயணிக்கக்கூடிய ஒருவர் குறித்த வீதியில் விபத்துக்குள்ளாகி ஆபத்தான நிலையை அடையக்கூடிய நிலை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலையிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார்.
தனக்கு வெளியே இருந்து உணவு பெறுவதற்கு அனுமதிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொதுவாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் குறித்த சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியே இருந்து உணவை பெற கோரிக்கைகளை முன்வைக்கலாம். கோரிக்கையை சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர் சமர்ப்பிக்க வேண்டும். இதன்படி தேசபந்து தென்னகோனும் இதே போன்ற கோரிக்கையை விடுத்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று அவர் தும்புர சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து உணவு பெற அனுமதிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
செட்டப்ப தான் மாநாடு ரோனி.
அடுத்ததாக நமது கட்சியின் பிரதி தலைவர் சேஷ பிரதி தலைவர் நாகலிங்கம் துரை அவர்களால் மலர் மாலை அணிவித்து அவருக்கு. ரைட், நன்றி.
ரைட்.
அடுத்ததாக இந்த வேளையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின்
எங்களுடைய முன்னாள் தளபதியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவருமான கருணாமன் அவர்களுக்கும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன், அதுபோன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கோபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள், ஏனைய இரு கட்சியினுடைய உறுப்பினர்கள், ஊடகங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருபத்தொரு ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மார்ச் மாதத்திலே நான் நம்புகிறேன் நாலாம் தேதி அளவிலே வன்னி காடுகள் அதிர்கின்ற அளவிலே எங்களுடைய முன்னாள் தளபதியும் தலைவராக இருந்த கருணாமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார். அந்த அறிவிப்பின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், தமிழீழ போராட்டம் என்கிற பேர்வையிலே வடக்கு தலைமைகளால் கிழக்கு மாகாணம் வஞ்சிக்கப்பட்டு வந்ததை எதிர்த்து குரல் எழுப்பினார். அவருடைய கருத்தை ஏற்று நாமும் எம்மை போன்ற பல போராளிகளும், முக்கியமாக ஜெயமன்னன் சிரேஷ்ட தலைவர், தமிழக விடுதலை புலிகள் கட்சி தலைவர் போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு அதிகமான போராளிகள் போர்க்கொடி தூக்கி அது பிழை என்று நாங்கள் சொன்னோம். இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய தலைவர்கள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணிலே பிறந்தவர்களை கொண்டு வடபகுதியிலே யுத்தம் செய்து மாவீரர்களாக்கிய எம்மோடும் எமது தலைவர்களோடும் பேச மறுத்த சம்பவங்கள் எல்லாம் கசப்பானவை, கடந்தவை. இருந்தாலும் அந்த அறிவிப்பின் பிரகாரம் நாங்கள் வெளியேறி ஒரு ஆயுத இயக்கமாக ஒன்றும் சாதிக்க முடியாது என்றதற்கு அப்பால் நாங்கள் அவற்றை ஒப்படைத்து ஒரு ஜனநாயக பாதையில் ஜனநாயக இயக்கமாக நாங்கள் ஒன்றுபட்டு செயலாற்ற முனைந்தோம். கட்சியாக நாங்கள் தமிழக விடுதலை புலிகள் கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கருணாமானும் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத துரதிருஷ்டவசமான சில சம்பவங்கள் நடந்தது. இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார், நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம். இப்பொழுது இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலிலே தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உள்கட்டுமான மேம்பாடு, மாகாண சபையுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அர உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கர்ணமானுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசு ரீதியாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள், நான் சொன்னேன் கடந்த இருபத்தோரு வருடங்களுக்கு முந்தைய கதையை. அதுபோன்று எழுபது எண்பது ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதுபோன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றிருக்கிறோம். இப்பொழுது அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது. அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழுகிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி உயிர் நீத்த குடும்பங்களை முடியுமான பங்களிப்பை செய்து அவர்களை அபிவிருத்தி செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த இணை இணைவை இயற்கை ஏற்றுக்கொள்ளும், அதுபோன்று எமது மாகாண தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களோடு தொடர்ந்தும் நீங்களும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என அனைத்து எமது மக்களையும் அன்பாக அழைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி.
சந்திவெளியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற குற்றத்திற்காக பிள்ளையான் தலைமையில் இயங்கிய ஆயுத குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
குறித்த தீர்ப்பானது நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஏ பிரபாகரனால் வழங்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, மட்டக்களப்பு சந்திவெளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் பதினெட்டாம் தேதி சந்திவெளியைச் சேர்ந்த மயில்வாகனம் ரவீந்திரன் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அந்த பகுதியில் இயங்கிய பிள்ளையான் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தலைமையிலான ஆயுத குழு அவரை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. அப்போது அந்த பகுதியில் உள்ள சம்பவம் தொடர்பில் சந்திவெளி மற்றும் கிரானைச் சேர்ந்த தி கிருஷ்ணரூபன், ஈபா திருச்செல்வம், கு பாஸ்கரன், மகேந்திரன் ஆகிய நால்வரை ஏறாவூர் போலீசார் கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வழக்கின் முடிவில் நால்வரும் குற்றவாளிகளாக இனம் காணப்பட்டனர். இதனை அடுத்து நால்வருக்கும் மரண தண்டனை வழங்கி நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஏ பிரபாகரன் தீர்ப்பளித்தார்.
தமக்கு வழங்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் நாடாளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் இறுதி நாள் விவாதம் நேற்று இடம்பெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தற்போது ஒரு மில்லியன் ரூபாவாக காணப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்புறுதி தொகை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவாக குறைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்தவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட்டது. எனினும் தனக்கு குறித்த பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் வேண்டாம் என எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
பல கோடி ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட யாழ் ஜனாதிபதி மாளிகையை பொதுமக்கள் பாவனைக்காகவும் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்த வேண்டும். இதற்கான நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
நாட்டின் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமாகாணங்களில் அனுராதபுரம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களில் மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களின் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் காலை நேரத்தில் பனிமூட்டமான நிலைமை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்பிற்கான வாக்கெடுப்பில் எதிர்க்கட்சி உறுப்பினரான இலங்கை தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்.
வரவு செலவு திட்டம் மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நேற்றிரவு ஏழு மணியளவில் நடைபெற்றது. இதில் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்ததுக்கு எதிராக நாற்பத்தி ஐந்து வாக்குகள் பதிவானது. இதன்படி வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பில் அரசாங்கம் நூற்று பதினான்கு வாக்குகள் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் ஆதரவாக வாக்களித்தமை தொடர்பில் கருத்து தெரிவித்தார். அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட், மக்கள் அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். நாட்டுக்கு ஒரு நல்ல விடயம் நடக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். எமது நாட்டு மக்களின் கருத்துக்கள் மற்றும் விருப்பத்துடன் தான் நான் செயற்படுவேன். அதனால் தான் நானும் ஆதரவாக வாக்களித்தேன். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அரசாங்கம் மக்கள் நினைத்தவாறு செயல்படுமா என்பதை பார்ப்போம். மக்கள் கொடுத்துள்ள அதிகாரத்துக்கு எதிராக செயல்படுவதை விட மக்களுக்கான எங்கள் ஆதரவை வழங்குவதுதான் நாம் செய்ய வேண்டிய செயற்பாடு என அவர் தெரிவித்தார்.
இத்துடன் Jaffna மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.